வணக்கம். மிதுன ராசிக்கான ஆவணி மாத பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மிதுன ராசி நம்ம ஜாதகத்துல சந்திரன் இருக்கிற இடம்தான் நம்மளுடைய ராசியா நம்ம எடுத்துக்கணும். இந்த மிதுன ராசியில மிருகசீரிஷம் செவ்வாயோட நட்சத்திரம், திருவாதிரை ராகுவோட நட்சத்திரம், புனர்பூசம் குருவோட நட்சத்திரம். இந்த மூன்று கிரகங்களின் நட்சத்திரம் தான் இந்த ஒன்பது பாதத்துல உட்கார்ந்து இந்த மிதுன ராசியை குறிக்குது. இப்போ ஒவ்வொரு பாவமா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எந்த அளவுக்கு செயல்படுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் பாவம் எடுத்துக்கலாம். உங்களை உங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். பொதுவாகவே மிதுன ராசிங்கிறவங்க இரட்டைத்தன்மை உடையவர்கள். ஏதாவது ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டா அது ரெண்டு விதமா யோசிக்கிறவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. அது நல்லதும் கெ கெடுதல் எல்லா விதமான கோணங்கள்லையும் யோசிக்கக்கூடியவங்க தான் இவங்க. இந்த இரட்டைத்தன்மைங்கிறது எல்லா விதத்திலையும் பொருந்தும். யோசிக்கிறது மட்டும் கிடையாது, மித்த எல்லா செயல்பாடு ஒவ்வொரு விஷயத்திலையுமே இந்த இரட்டைத்தன்மைங்கிறது இந்த மிதுன ராசிக்கு பொருந்தும். மிக நூறு பர்சன்ட் பொருந்தும். நீங்க நீங்களே கொஞ்சம் உங்களை சுற்றி நோக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய ரெண்டு விஷயமும் இருக்கும். அதாவது ஒரு சொல்ல போனோம்னா, ஒரு பொருள் இருந்ததுன்னா இது காலையில் உபயோகப்படுத்துகிறோமா, அதுக்கு இன்னொரு பொருளாக மாற்று பொருளாக இன்னொன்று வச்சுருப்பீங்க பேக்கப். அந்த அளவுக்கு ஒரு சிந்தனை உள்ள ஒரு திறமைசாலிங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. சரி, இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்னாம் பாவத்தை என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அந்த ஒன்னாம் பாவங்கிறது உங்களை தான் குறிக்குது. இந்த ஒன்னாம் பாவம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ மாதம் முதல் பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்னாம் பாவங்கிறது ஒரு நம்ம என்னதான் நம்மளுடைய வலிமையை வெளியே காட்டலன்னு நினைச்சாலும் கஷ்டப்பட்டாவது நீங்க காட்டணும்னு நினைப்பீங்க. வலிமைன்னு சொல்ற வர்றது நம்மனால இந்த மாதத்துல என்னென்ன உங்களுக்கு உண்டான கடமைகள், பொதுவாக வேலைக்கு போறதும் சரி, இல்லை ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதும் சரி, இல்லை ஒரு முக்கியமான பொறுப்பேற்றுக்கிட்டு நீங்கள் வழி நடத்துறதுலையும் சரி, உங்களால் முடியலன்னா கூட அதை எப்படியாவது செஞ்சு காட்டணுங்கிற ஒரு எண்ணம் மாதம் முதல் பகு பகுதியில் இருக்கும்.
இரண்டாம் பகுதியில் அந்த ஹோப் கொஞ்சம் கம்மியாகும். பட் நீங்கள் இரட்டைத்தன்மை உடைய ஆள்னால எப்படியாவது அதை செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருப்பீங்க. சரி, இப்போ நம்மளுடைய ராசிநாதன் புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொதுவாக ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் தான் நம்மளுக்கு பலன் கொடுக்குது. அதனால் ஆவணி மாத பலன்கிறது வரப்போகிற அடுத்த பாவங்களை நிர்ணயித்து எது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மிதுன ராசிக்காரங்க எப்பயுமே வணங்கக்கூடிய கடவுள் வந்து திருப்பதி ஏழுமலையான். நல்லா இந்த வாட்டி ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா திருப்பதி போயிட்டு வாங்க, இல்லைன்னா வீட்டிலேயே நல்லா வணங்கி வாங்க. புதன்கிழமையானா நீங்கள் பெருமாளுக்கு துளசி வச்சு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வாங்க. ஸோ உங்களோட இந்த ஆவணி மாதத்தினுடைய உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறதுக்கும் உங்களுக்கு ஒரு வலிமையை கொடுத்து வழி நடத்துறதுக்கும் இவர் அருள் புரிவார். இரண்டாவது இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தை குறிக்குது. இந்த குடும்பமே இப்போ நம்ம உங்களுக்கு சந்திரன் வீடாக அமையறனால இப்போ உங்கள் மனம் போக்கில் தான் உங்கள் குடும்பமும் இருக்குது. அதாவது ஒரு எல்லாருமே ஒரு ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு நிலைமையில இருந்து கொஞ்சம் விடுபடணும். அது வந்து நம்ம செல்வத்தாலேயும் சரி, ஒரு உடல் உபாதைகளாலும் சரி, வீட்டில் கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு சேஞ்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும், டல்னஸ் இருக்கும். அந்த டல்னஸை போக்க தான் மன உறுதி தேவை. பெருமாளை நீங்கள் சேவிச்சுக்கிட்டே வாங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீரும். இப்போ இரண்டாம் பாவம்ங்கிறது நம்மளுக்கு வரக்கூடிய வரங்கள்லாம் இதில் தான் வரும். இதுலேயுமே நம்மளுக்கு ஒரு தோய்வு இருக்கிறனால நம்மளுக்கு கொஞ்சம் கவனமான முறையில் செயல்படணும். குடும்பத்தாரிடையே ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு இல்லாமல் அமைதியான முறையில் இருக்கணும். அதுதான் முக்கியம். யாரும் யாரும் இகழ்த்தி பேச வேண்டாம். ஏன்னா குடும்பமும் சரி உங்களுக்கும் சரி கொஞ்சம் உடல் சோர்வு நிலையில தான் இருக்குது. அடுத்தது மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவங்கிறது நம்மளுடைய முயற்சி பாவம். இந்த முயற்சிங்கிறது பார்த்தீங்கன்னா பல வகையில் எடுத்துக்கலாம். அது நீங்கள் தொழிலையாக இருக்கட்டும், எந்த வகையில் வேணா இருக்கட்டும், எது எதெல்லாம் நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்து செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறது அசாதிய பவர் உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த பவர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதை செஞ்சு காட்டுவோங்கிற ஒரு துணிச்சல் உங்கள்கிட்ட இருக்கும். பல பேர் நினைப்பாங்க, இப்போ இந்த இவர் என்னடா இவரோ இதாக இருக்கார், இவர் என்னால் இந்த காரியத்தை செஞ்சு முடிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களால் அந்த செயலை செஞ்சு வெற்றிகரமாக முடிக்க முடியும். ஆனால் கஷ்டப்படணும், பயங்கரமாக கஷ்டப்படணும். இந்த ஆவணி மாதம் நீங்கள் அதை செயல் இருக்கும், நிறையா எதிர்ப்புகள் இருக்கும், அதெல்லாம் இருந்தாலுமே நீங்கள் செஞ்சு முடித்து காட்டுவீங்கிறத ஒரு தெளிவான முறையில் இங்கே மூணாம் பாவம் எண்பது சதவீதம் உங்களுக்கு வந்து உதவ போகுது. நல்ல புத்தி கூர்மை நல்லா இருக்கும். அதாவது இந்த இடத்துல என்ன நடக்க போகுது, நம்ம எப்படி செயல்படலாம் அப்படி துணிஞ்சு நிற்பீங்க. பார்க்கறதுக்கு ஆனால் வந்து நம்ம இவராக இந்த வேலை செய்தாருங்கிற மாதிரி நம்மளை பார்க்கக்கூடிய நிலைமை வரும். அது வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் குடும்பத்தாருக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு செயல்பாடும் சரி, துணிஞ்சு பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல மூன்றாம் பாவம் எண்பது சதவீதம் உங்களுக்கு உதவ போகுது. அடுத்தது நான்காம் பாவம். இந்த நான்காம் பாவம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம். ஆவணி மாதத்துல எந்த ஒரு டாக்குமெண்ட் ரிலேட்டடான சம்பந்தம் விஷயங்களை வச்சுக்காதீங்க. டாக்குமெண்ட்னா உடனே சொத்து அது மட்டும் கிடையாது, மற்ற எல்லா விஷயங்களும் வரும். ஒரு பாஸ்போர்ட்டு, ஒரு பேர் மாற்றம் செய்கிறது, இல்லை இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது, டாக்குமெண்ட் ரிலேட்டடாக வண்டி வாகனத்தோட டாக்குமெண்ட் வச்சு ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறது, எதுவுமே இப்போதைக்கு தொடாதீங்க அந்த ஆவணி மாதத்தில். ஏன்னா டாக்குமெண்ட் போய் சிக்கி மாட்டிக்க வாய்ப்புண்டு, அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாளாகவும் ஆயிரும். அதனால் டாக்குமெண்ட்டை வச்சு எந்த ஒரு கடன் எதுவுமே வாங்கிடாதீங்க. நம்மளுக்கு நாலாம் பாவங்கிறது இந்த மாதம் ஒரு தொய்வான நிலை தான் காட்டுது. ஒரு நாற்பது சதவீதம் தான் வச்சுக்கலாம் இந்த வாட்டி. தாயோட உடல்நிலையில் கவனம் இருக்கணும். அவங்கள கொஞ்சம் நம்ம மனக்குழப்பம்தான் அவங்களுக்கு. நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நல்ல ஆலோசகர் கன்சல்டன்ட் டாக்டராக பார்த்து கூட்டிகிட்டு போங்க. அவங்களுக்கு மற்ற பிரச்சனைகளும் இருக்கும், இருந்தாலும் அவங்களுக்கு இப்போ வந்து கொஞ்சம் நல்ல கன்சல்டன்ட் வேணும் தாய்க்கு. இல்லைன்னா இறை நம்பிக்கை கோயிலுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. தாயை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதை நீங்கள் கொஞ்சம் சரி பார்த்துக்கணும். அடுத்தது ஐந்தாம் பாவம். இந்த ஐந்தாம் பாவம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சங்கதிகளை குறிக்குது. குழந்தைகள். இப்போ குழந்தைங்களை ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த ஜாதகர் அவங்களோட குழந்தைகள் தனித்துவமான ஒரு செயலை செஞ்சு காட்ட போகிறாங்க. அவங்களுடைய எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அவங்கள நீங்க சரியான ஒரு அ- அறிவுறுத்தல் கொடுத்தீங்கன்னா ஒரு கண்டிப்பா ஒரு ஒரு அந்த ஆவணி மாதம் ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாளுக்குள்ளார ஏதாவது ஸ்கூல்லையோ இல்லை ஏதாவது ஒரு பரிசு வென்று கூட வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களோட ஜ- ராசிநாதன் மூலியமா தென்படுது. அதனால குழந்தைங்க விஷ- விஷயத்துல நீங்க கவலைப்பட தேவையில்லை. நல்லா இருக்கு, சுபம். என்ன கேட்டால் எழுபது பர்சன்ட்னு சொல்லலாம். அடுத்தது ஆறாம் வீடு. ஆறாம் வீடுனாவே கடன். நம்ம கடன் எவ்வளோ வச்சிருக்கிறோம், நோய் எவ்வளோ இருக்கு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அறிகுறிகளை நம்ம வந்து இந்த ஆறாம் வீடை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதை பொறுத்த வரையிலும் நீங்கள் ஒரு பாக்கியசாலின்னு தான் சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் எல்லாமே மறைமுகமாக அமை அமைதியாக இருக்கும். இப்போதைக்கு அந்த பிரச்சனைகள் ஆவணி மாதம் கண்ணில் தென்படாது. அதை பற்றின விஷயங்களும் நம்ம இப்போதைக்கு நினைக்க தேவையில்லை. நம்மளுக்கு கொஞ்சம் உங்கள் நீங்கள் சப்போஸ் ரொம்ப கொஞ்சம் குண்டாக இருக்கீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வாக்கிங் இதெல்லாம் போய் பாருங்கள். அந்த லேசினஸ் உங்கள் உடம்புல இருந்து கொஞ்சம் நகரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாக்கிங்கோட பயிற்சினால இந்த ஆவணி மாதம் கொஞ்சம் சுறுசுறுப்பாகும். பொதுவாக ஆவணி மாதம் நம்மளுக்கு கொஞ்சம் டல்னஸ் காட்டும் எல்லாருக்குமே. இருந்தாலுமே உங்களுக்கு கொஞ்சம் அந்த வாக்கிங் அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த லேசினஸ்லேருந்து வெளியே வரலாம். மற்றபடி ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துடாது. கொஞ்சம் கொழுப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வரும். வந்தாலும் அதெல்லாம் வந்து பெருசாக கண்ணில் காட்டாது. அது நீங்கள் வாக்கிங் போனாங்களே சரியாகிவிடும். ஸோ பெருசாக நம்ம இந்த பாவத்தை பற்றி பேச வேண்டியதில்லை. ஏன்னா நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு இது ஒரு எழுபது சதவீதம் நல்லா தான் இருக்குது. அதனால் பிரச்சனைகள் கிடையாது. நம்மளுடைய ஏழாம் பாவம் இந்த மிதுன ராசிக்கு இந்த ஏ- ஏழாம் பாவம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெளி வட்டாரங்கள், நம்ம அணுகக்கூடிய நபர்கள் தினசரி வாழ்க்கையில் மற்றும் நம்ம பங்குதாரர்கள், யார் யாரெல்லாம் கூடலாம் நீங்கள் பார்ட்னர்ஷிப் வச்சுருக்கீங்களோ, யார் யார்கிட்டலாம் நீங்கள் டீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போது புதுசாக நீங்கள் வெளிநாட்டில் ஏதாவது டீல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். நீங்கள் அந்த வெளிநாட்டில் அவங்க ரொம்ப பெரிய ஆளுங்க, நம்ம போய் எப்படி அவங்கக்கிட்ட டீல் பண்ணலான்னா மனசில் நினைக்க வேண்டாம். அதான் சொன்னேன், நம்ம லக்ன சப்போர்ட் வருது. அந்த சப்போர்ட் எப்படி இருக்கும்னா துணிஞ்சு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக செய்யுங்க. வெளிநாட்டில் இருக்கவர் அவர் பிற நம்மளோட பேசி இந்த விஷயத்தை முடிக்க முடியுமா, இல்லை இந்த வியாபாரத்தை பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, அதாவது வெளிநாடுங்கிறது உடனடியாக நம்ம ரொம்ப தூரமும் நினச்சிக்க வேண்டாம். நம்ம வசிக்கிற இடத்துல இருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு ஆள், ஒரு நபர், ஒரு பவர்ஃபுல்லான ஆள், அவர்கிட்ட நம்ம டீல் பண்ணலாம்னு நினச்சோம்னா பண்ணலாம், ஒன்றும் தவறு இல்லை. இதுவுமே உங்களுக்கு அறுபத்தஞ்சு சதவீதம் நல்லா உங்களுக்கு உதவுது ஏழாம் பாவம்.
அடுத்தது எட்டாம் வீடு. எட்டாம் வீடு பார்த்தீங்கன்னா உங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதத்தால் சில பிரச்சனைகள் அவங்களே உங்களை காத்து அருள் புரியுறாங்க. இது இயல்பாகவே நடக்குது. நீங்கள் வந்து அவங்கள வணங்குறீங்க, தினசரி வணங்குறவங்களுக்கு இன்னும் நல்ல சாதகம். வணங்காதவங்களுக்கும் அவங்க வந்து இப்போது ஒரு நல்ல ஒரு அற்புதமான நிலையை கொடுக்க போகிறாங்க. பல பிரச்சனைகள் அவங்க முன்ன இருந்து தெய்வமாக உங்களுக்கு காட்சியளித்து காப்பாற்ற போகிறாங்க. இது இந்த ஆவணி மாதத்தோட லக்கு உங்களுக்கு. அதுதான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு குருட்டு அதிர்ஷ்டம், ஒரு பணம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். எட்டாம் இடம் நல்லா தான் இருக்குது. நம்ம பிரச்சனைகளை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கலாம். அடுத்தது ஒன்பதாம் இடம். நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதியான சனி வக்கரம் பெற்றிருக்கிறனால நீங்கள் இந்த அமாவாசை, ஆவணி மாதம் அமாவாசை அன்னைக்கு நல்லா வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் முன்னோர்களுக்கு பல சாபங்கள் நீங்கும். அவங்க வந்து நல்லா படையல் வச்சு மனசார நினைத்து அவங்கள பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லது நடக்கும். இதுவும் நம்மளுக்கு ஐம்பது சதவீதம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் தவறு இல்லை. அடுத்தது பத்தாம் இடம். ஒரு விஷயமே இருக்குது. நம்ம செய்கிற தொழிலில் வந்து ஒரு பாவிகிரகம் இருந்தால் கூட ஒரு நல்லதுன்னு ஒரு விஷயம் ஜாதகத்தில் இருக்குது. அந்த மாதிரி நம்மளுக்கு பத்தாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கார். செய்கிற தொழில் இப்போ நம்மளுக்கு ராகு வந்து இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் அவர் வந்து ட்ராவல் பண்ண போகிறாரு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு தன்மையான விஷயங்கள்லாம் நடக்கும். அதன் பொறுத்தவரை நீங்கள் இப்போ செய்கிற தொழில் மேலே ரொம்பவே அக்கறை எடுத்து பண்ணுங்க. அந்த இடத்துல மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. நம்ம ஏதாவது ஒரு சிறு பிழை தவறு பண்ணும்போது, அதாவது இந்த உலக நீதிக்கு தவறான விஷயங்கள் பண்ணும்போது கரெக்டாக மாட்டிக்குவோம். அந்த மாதிரி நிலை இருக்கு. நம்மளுக்கு இருக்கிறதே நல்ல இடம்தான் அப்படிங்கிறத மனசில் ஏற்றுக்கிட்டே இருக்கணும். அப்போ ஏற்றுக்கும் போது அது மேலே மேலே தன்னால் கூட்டிகிட்டு போகும். அந்த மாதிரி ஒரு எண்ணங்களை உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. நல்லா இந்த ஆவணி மாதம், ஆவணி மாதம் இல்லை வரக்கூடிய எல்லாம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையில் இந்த நோக்கத்தில் மட்டும் இருங்க. நம்ம கஷ்டப்படுறோம், வேலை செய்கிறோம், இது வந்து அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை, இந்த வேலை வேறு மாற்றலாம், வேறு வெளியே போகலாம், உதாசனப்படுத்திட்டு வெளியே போகலான்னு நினைக்காதீங்க. ஒரு அற்புதமான எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. அது நம்ம ராகுவை அமைச்சு தரப்போகிறாரு, நம்புங்க. இது வந்து ஒரு நம்ம சொன்னோம்னா ஒரு அறுபது சதவீதம் நல்லா இருக்குது. கவனமாக இருங்க.
அடுத்தது பதினோராம் பாவம். இந்த பதினோராம் பாவம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு நம்மளுக்கு இப்போது கையில் நல்ல காசு பணம் இருக்குது, நிறைய இருக்குது. அதாவது இப்போ சம்பாரிச்சதுன்னு இல்லை, உங்கள் முன்னோர்கள் சம்பாதிச்சதுன்னு எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு செலவு பண்ணணுன்ட்டு எடுத்து மட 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 மடன்னு செலவு பண்ணிடாதீங்க. அதுதான் இப்போ கண்ணில் காட்டுது. செலவு வந்து இழுத்துக்கிட்டு போக நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சேமிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த சேமிப்பை நம்ம சேர்த்தி வைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த விஷயத்துக்கு சித்தர்கள் வழிபாடு முக்கியமாக நீங்கள் பண்ணுங்கள். சித்தர்கள் வழிபாடு வரும்போது இந்த சேமிப்பு கிடங்கு நம்ம சேர்த்து வச்சிருக்க பணமெல்லாம் விரயமாகாமல் ஒரு நல்ல முறையில் இது சேமிப்பாக இருக்கும். அதை நீங்கள் யாருக்காவது யாசகம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் சித்தர் வழிபாடு பண்ணும்போது வெளியே யாராவது யாசகம் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு ஒரு துணி, சட்டை பேண்ட்டு இல்லை சட்டை வேஷ்டி, சட்டை வேஷ்டிலாம் அந்த காலம் போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு சட்டை பேண்ட்டு அந்த மாதிரி எடுத்து கொடுங்க. அவங்க அதுக்கு என்ன அதுக்கு தகுந்த மாதிரியோ அவங்க உபயோகிச்சுக்குவாங்க. இது ஒரு நல்ல விஷயம், செஞ்சு வாருங்க. அடுத்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கலாம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது நம்மளுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிற இடம். இந்த இடத்துல சில பேர் நான் வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன், நீங்கள் எனக்கு இவ்வளோ ரூபா தாங்க அப்படின்லாம் சொல்லி நம்மக்கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல வந்து ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ஏன்னா அழகாக ஒரு ரெண்டு மூணு லட்சம் உங்ககிட்ட இருந்து வாங்கி அவங்க வச்சுக்குவாங்க. அதை நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வருஷமாவது ஆகும். ஒரு வருஷமாவது ஆயிரும் இந்த பணம் உங்கள் கையில் திரும்ப வர. இந்த ஆவணி மாதம் விட்டிங்கன்னா எப்படி ஒரு வருஷம் ஆயிரும். அதனால் கவனம் கவனம், பணம் கொடுக்கல் வாங்கல கவனம். இது பன்னெண்டாம் பாவத்தை சொல்லுது. ஸோ பொதுவாக ஆவணி மாதம் உங்களை நீங்கள் தயார் நிலையில வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு லேசினஸ் காட்டும், உங்கள் குடும்பத்துலேயும் கொஞ்சம் காட்டும். குழந்தைங்க நல்ல மு முன்னேற்றத்தை சொ எடுத்துருக்காங்க, அதையும் சொல்லிட்டேன். முக்கியமாக நான் கடைசியாக சொன்ன அந்த விஷயம், பணத்தை அவசரப்பட்டு ஏதாவது வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு லம்பாக சேர்த்து வச்சிருக்கிற பணத்தை எல்லாம் கொண்டு போய் கொடுத்துறாதீங்க. கவனமாக இருங்க இந்த ஆவணி மாதம். பொதுவாக நீங்கள் ஆவணி மாதத்தில் சொல்லப்போனால் எடுக்கிற முயற்சி தைரியமாக எடுங்க. உடம்பு உபாதையாக இருக்குது, நம்மளால் செய்ய முடியும்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் முடியும், உங்களால் பண்ண முடியும். சிந்திக்கிற தன்மை கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் சித்தர் வழிபாடு செய்யுங்க. சித்தர் வழிபாடு உங்களுக்கு உதவ போகுது.
மேலும் நம்மக்கிட்ட நேரில் உங்கள் பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. துல்லியமாக பார்த்துக்கலாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.